வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவிலையும் சுப்பிரமணிய சுவாமி அவர்களுடைய வேஷங்கள் எப்படியெல்லாம் கலைக்கப்பட்டது, அதை பொது வெளியில ஒன்னொன்னா எப்படியெல்லாம் வந்திருக்கு, ஆனா பலதும் மறைக்கப்பட்டது. நான் குறிப்பா இதெல்லாம் எடுத்து இன்னைக்கு எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமா உங்க எல்லாருக்கும் தெரிவிக்கிறேன். இதன் காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோ போடலான் இருக்கேன். ஏற்கனவே நிறைய போட்டிருக்கேன். ராகுல் காந்தியினுடைய பல நடவடிக்கைகளை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நேருனுடைய லெட்டர்ஸ் அதை பத்தி பேசியிருக்கோம். சுப்பிரமணிய சுவாமியை பத்தி 2 வீடியோக்களில் பேசியிருக்கோம். அவர் கைலாஷ் மானசரோவரில் என்னென்னலாம் செஞ்சாரு, நேஷனல் ஹெரால்டை பத்தி எக்ஸ்போஸ். அதாவது இந்த சீரீஸை நான் எப்படி கொண்டு போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனெக்டட் டாட் த்ரூ எக்ஸ்போஷர்ஸ் அப்படிங்கிறது தான். இதை எதனால கொண்டு வரேங்கிறத ஒரு இறுதி பாகமாக இப்ப இருக்கிற பாஜக அரசு, பிரதம மந்திரி மோடி அவர்கள் மற்றும் அவருடைய கட்சியினர் மற்றும் பல தலைவர்கள்லாம் எந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க, எந்த மாதிரி இந்த நாட்டை மீட்டு எடுக்கணும் இந்த கயவர்கள் கிட்ட இருந்து, இந்த வேஷதாரிகள் கிட்ட இருந்து அப்படிங்கிறத கடைசியா நம்ம பார்க்கலாம். இதுவும் ஒரு சீரீஸ் மாதிரியான வீடியோக்கள் தான். எப்படி திரு அண்ணாமலை அவர்களை பற்றிய 9 வீடியோக்கள் நான் போட்டேன், அதுல பல நல்ல வரவேற்பு இருந்தது. கடைசி வீடியோவா நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இது இந்த வீடியோ அதாவது ஏன் அவர் தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சர் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு இரண்டே இரண்டு காரணங்களை எடுத்து அவருடைய படிப்பு, அவருடைய அனுபவம், அதை வச்சு நான் சில தகவல்களை அவங்க கூட ஷேர் பண்ணேன். அதை தாண்டி பல தகவல்கள் இருக்கு. எல்லாத்தையும் போடணும்னா அது ரொம்ப பெரிய வீடியோ. எனக்கு குறிப்பா எந்த இடத்துல தமிழ்நாடு இன்னைக்கு சீரழிந்து கிடக்கு அப்படிங்கிற ஆங்கிள் இந்த ரெண்டு மட்டும் பாயிண்ட்டை மட்டும் நான் குறிப்பா எடுத்துக்கிட்டு உங்க கூட டிஸ்கஸ் பண்ணேன். சரி, அது கடைசி வீடியோவாவா அப்படின்னு பல பேர் கேட்டிருந்தாங்க. ஏன் சார் கடைசி வீடியோன்னு சொல்றாங்க? அப்படி கிடையாது. அந்த சீரீஸ் அண்ணாமலை சார் அவர்களுடைய சீரீஸ், என்னுடைய புரிதல் என்ன, என் பார்வையில் திரு அண்ணாமலை அவர்கள், அதனுடைய சீரீஸ்ல அந்த 9 வீடியோவோ 10 வீடியோவோ what ever it is, அது வந்து கடைசி வீடியோ அந்த சீரீஸை பொறுத்தவரை. அதுக்காக இனிமே நான் அண்ணாமலை சாரை பத்தி பேசவே போறதில்லை அப்படி கிடையாது. பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. இப்ப கூட மும்பையில பிஎம்சி எலெக்ஷன்ல மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, அகில இந்திய பத்திரிகைகள்லாம் சொல்றேன். அதை பத்திய தனி வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். கூடிய விரைவில். இந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு ரிக்வஸ்ட் நான் என்ன சொல்ல விரும்புறேன் எல்லா பார்வையாளர்கிட்ட அப்படின்னா, என்னுடைய பல வீடியோக்கள் வந்து எல்லாமே மேனுவல் செக்கிங் அப்படிங்கிற இதுக்கு போகுது இந்த யூடியூப்ல. அதனால அதனுடைய காலதாமதம் ஆகிறது. அதுக்கப்புறம் அங்கங்க ஃபைனல் டச் தான் நான் பண்றேன் நான். ஆனா அது தாமதம் ஆகிறது. காலதாமதம் எதனால் ஆகுது, ஏன் ஆகுது, அதுக்கு கேள்வி கேட்டாக்க அதுக்கு பதில் கிடையாது. அவங்க சொல்லுவாங்க செக்கிங்ல இருக்கு, ரிவ்யூல இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தயவு செய்து எப்பவும் போல ஆதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தவிர வழக்கம் போல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில ஷேர் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு இன்னொரு பூஸ்ட் மாதிரி கிடைக்கும். எனக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், அவ்வளவுதான். சரி, இப்ப பல விஷயங்கள் சுப்பிரமணிய சுவாமி மட்டும் இல்லை, எப்படி வந்து ஜவஹர்லால் நேரு லெட்டர்ஸ்ல சிலதுகள் இருந்ததோ அது மாதிரி ராகுல் காந்தியை பத்தி, நேஷனல் ஹெரால்டை பத்தி, இதெல்லாமே எக்ஸ்போஷர் தான். பப்ளிக்கு முன்னாடி வைக்கப்பட்ட வெளிப்படையான தகவல்கள். அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏத்த மாதிரி செய்யணும். இந்த அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி இருக்கா, இவ்வளவு தகவல் இருக்கு, இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு, ஏன் அரெஸ்ட் பண்ண முடியாது? இப்ப ராகுல் காந்தியினுடைய குடியுரிமை I think இப்ப வந்து 20ஆம் தேதி 23ஆம் தேதி அதனுடைய ஒரு ஆர்டர், அதை பற்றிய ஒரு இது வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு என்னங்கிறத ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் நானும். அப்ப கேள்விகள் எப்படி எழுகுது அப்படின்னா, ஏன் சார் இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு, ஏன் அரெஸ்ட் பண்ணல, ஏன் பனிஷ்மெண்ட் கொடுக்கல? அதற்கான விளக்கமாகத்தான் இந்த எக்ஸ்போஷர் எல்லாமே. அது ஏன் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தான் இந்த மாதிரி நான் கண்டினியூஸா ஒரு சீரீஸ் மாதிரி செய்யக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே. அதுல இருந்து தான் இந்த connect the dot through exposures அதெல்லாம் அதன் மூலமாக வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இதை தவிர பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, உலகளாவில பல விஷயங்கள் நடந்துகிட்டு. சரி, அதையெல்லாம் பின்னாடி பார்க்கலாம் பல வீடியோக்கள்ல. இப்ப வந்து சுப்பிரமணிய சுவாமியை பற்றிய மற்றும் ஒரு எக்ஸ்போஷர், அதாவது அவருடைய நிலைப்பாடையும் அவருடைய கொள்கையையும் அவருடைய மனநிலைமை உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளிப்படையா வேற ஒண்ணு பேசுறது அப்படிங்கிறது. இதுதான் வந்து இஸ்லாத்துல வந்து அல் தக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. உதட்டில் புன்முறுவல், உள்ளத்தில் கள்ளம் கபடம் அப்படிங்கிறது தான் அந்த அல் தக்கியான. இதை ஒரு வீடியோல போட்டிருந்தேன், நிறைய பேர் அதுக்கு அருமையான விளக்கமும் கொடுத்திருந்தாங்க. இப்ப நான் அதையும் அல் தக்கியா அப்படின்னா உள்ளத்து ஃபுல்லா உள்ளுக்குள்ள ஃபுல்லும் அப்படியே விஷம், ஆனா வெளியில புன்முறுவல், அதுதான் அல் தக்கியா அப்படின்னு. அப்படித்தான் இந்துக்களை ஏமாற்றி செய்யணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட இருக்காங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க, காலம் வரும்போது கழுத்து அறுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அதனுடைய தாத்பரியம் இருக்கும். சரி, இப்ப இந்த சுப்பிரமணிய சுவாமி அதே மாதிரி தான் அப்படிங்கிறத போன 2-3 வீடியோல உங்களுக்கு நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோல அதே மாதிரி இன்னொரு முக்கியமான எக்ஸ்போஷர், இது வந்து சபரிமலா அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஐயப்ப சுவாமியை சரணம் ஐயப்பா. அந்த ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு பெண்கள் போகக்கூடாதுங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு வழிபாட்டு முறை. இதுக்கான சில விதிமுறைகள் இருக்கு. இல்ல, குறிப்பிட்ட வயதினர் உடைய பெண்கள் அங்க போகக்கூடாது. அதாவது ஒரு 12 வயதிலிருந்தோ இல்ல 11 வயதிலிருந்தோ, அதே மாதிரி ஒரு 50 வயது, இந்த வயது காலகட்டத்துல அவர்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சைக்கிள் அப்படிங்கிறது வரும். அது வந்து பயாலாஜிக்கல், அது வந்து தவறு கிடையாது, அது பயாலாஜிக்கல், கடவுளுடைய படைப்பு அது மாதிரி. அது அதன் அடிப்படையில சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இந்த மாதிரி அந்த கோவில்ல பாரம்பரியமா அந்த கடைபிடித்து வருகிறார்கள். அதனால சில புனிதத்தன்மை இருக்கு, சில மதம் சார்ந்த நம்பிக்கைகள் இருக்கு, உணர்வுகள் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, சரி, நடைமுறை எல்லாம் இருக்கு. அதை காலங்காலமா கடைபிடித்து வருவதற்கு மத்தியில வேண்டுமென்றே கேரளாவில் அப்ப இருந்த இது வந்து காங்கிரசும் துணை, நல்லா கவனிங்க, காங்கிரசும் இதற்கு துணை போனார்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் துணை போனார்கள். சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒரு கேஸை போட்டு அதெல்லாம் கிடையாது, எல்லா லேடிஸும் அங்க அனுமதி கொடுக்கணும். சுப்ரீம் கோர்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, எப்பவுமே ஒரு விஷயம் திருப்பி திருப்பி நான் 2-3 இடத்துல சொல்லியிருக்கேன், இந்த வீடியோல சொல்றேன். தீர்ப்பு என்பது கோர்ட்டுல வர தீர்ப்பு என்பது வாதங்களின் அடிப்படை ஒண்ணு, இரண்டாவது ஆதாரங்களின் அடிப்படை. எவ்வளவுதான் ஆணித்தரமான ஆதாரங்களும் எதுவும் இருந்தாலும் வக்கீல்களின் வாத திறமையினால தீர்ப்பு வழங்கப்படும். அதை பேஸ் பண்ணி தான் இது பண்ணுவாங்க. அதை தவிர உடனே நம்ம ஒரு கொஸ்டின் வரும், சார் அப்ப வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அது இருக்கு, அரசியல் சட்டம் ஒண்ணு இருக்கு, அதை பத்தி என்ன செய்யறது, லா இந்தியன் இப்ப பாரதிய நியாய சன்ஹிதா, அதை எப்படி அவங்க இன்டர்பிரேட் பண்றாங்க அப்படிங்கறதா முக்கியமான செய்தி. அதை வந்து வக்கீல்கள் எப்படி திரிச்சு இன்டர்பிரேட் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணி இது பண்றாங்களா, இல்ல எதிர்த்தரப்பு வக்கீல்கள் சரியான முறையில வாதாடாம விட்டுறாங்களா, அதை எல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரி தீர்ப்புகள் எல்லாமே வரும். அந்த மாதிரி வந்த ஒரு தீர்ப்பு தான் சபரிமலை சன்னிதானத்துக்கு ஐயப்பனை தரிசனம் செய்வதற்கு எல்லா விதமான பெண்களையும் அனுமதிக்க வேண்டும். இந்த மாதா மாதம் அவர்கள் சந்திக்கக்கூடிய உடல் ரீதியான பயாலாஜிக்கல் ரீதியான சங்கடங்களை பொருட்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு புள்ளியில கொண்டு வந்து நிறுத்தி தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்பை இந்த சுப்பிரமணிய சுவாமி வரவேற்றிருக்கிறார். பத்திரிகை செய்திகள் இருக்கு. அப்ப அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கணும், கவனிக்கணும். உடனடியாக என்ன சொன்னாரு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை நம்ம அவமரியாதை செய்யக்கூடாது, அதை சேலஞ்சு பண்ணக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, அது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், அந்த தீர்ப்பின்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை முன் வச்சார். சரி, அந்த மாதிரி அவர் சொன்ன போது நல்லா யோசிச்சு பாருங்க, பாரம்பரியமா நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த ட்ரெடிஷன் அப்படின்றாங்களே, அது எல்லாமே உடைச்சி எரிஞ்சிட்டாரு. இந்துக்களுடைய மனம் புண்படுமே அப்படின்னு அவர் நினைக்கவே இல்லை. அந்த மாதிரி சமயத்துலதான் உங்க எல்லாருக்குமே படிச்சிருப்பீங்க, நிறைய தெரிஞ்சிருக்கும். ஒரு பெண்மணி தன்னை இந்து மாதிரி காமிச்சுக்கிட்டாங்க, ஆனா அவங்க இஸ்லாமியர். அந்த பெண்மணி அங்க போனாங்க. அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவ பெண்மணியும் போனாங்க. இந்த பெண்மணிகள் அங்க போன போது, அந்த சன்னிதானத்துக்கு போன போது சுப்பிரமணிய சுவாமி அதை வந்து பல பேர் எதிர்த்தாங்க. மக்கள்ல பல பேர், அதாவது பக்தர்கள் அப்படின்னு சொல்ல, ஐயப்பன் மீது ஒரு அதீத பக்தி இருக்கக்கூடிய மக்கள் அதை கொஞ்சம் ரொம்ப அப்படியே சங்கடமா உணர்ந்து அதை எதிர்த்தாங்க. அப்ப இந்த சுப்பிரமணிய சுவாமி என்ன சொன்னாரு அப்படின்னா, போலீஸ்னால அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய போலீஸ்னால இத சரியான முறையில எடுத்து செய்ய முடியாட்டா மத்திய அரசு ராணுவத்தை அனுப்பி இந்த பெண்களை சபரிமலை கோயிலுக்குள்ள அனுப்பணும். அதற்கு அந்த பாதுகாப்பை அவங்க மத்திய அரசு ராணுவ அதிகாரிகளோட உறுதி செய்யணும், ராணுவ படை வீரர்கள் வந்து கோவிலுக்கு உள்ள போகணும் அப்படின்னு சொன்னார். இதுல வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய செய்தி என்னன்னா, பின்னால வந்து அவங்களெல்லாம் பல சோதனைகள் இதெல்லாம் செஞ்ச போது அந்த மாதந்தோறும் அவர்கள் சந்திக்கக்கூடிய உடல் ரீதியான பயாலாஜிக்கல் ஒரு ஈவெண்ட் இருக்குல்ல, ஒரு நிகழ்வு, அதற்கான நாப்கின்ஸ் சொல்லக்கூடியத தங்களுடைய ஹேண்ட்பேக்ல வச்சிருந்ததை கூட கண்டுபிடி. அப்ப எந்த அளவுக்கு மக்களுடைய நம்பிக்கை சிதைக்கப்பட்டிருக்கு, உணர்வுகள் அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இதற்கு துணை போனவர் தான் இந்த சுப்பிரமணியம். அவங்களுக்கு ராணுவ வீரர்களுடைய பாதுகாப்பு கொடுங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரே ஒரு பாயிண்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். இவர் வந்து என்ன மனசுல வச்சுக்கிட்டு சொல்றாருங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம இந்திரா காந்தி பிரதம மந்திரியா இருந்த போது ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு ஒரு நடவடிக்கை, ராணுவத்தை பொற்கோவில் உள்ள அனுப்புனாங்க. பிந்திரன்வாலைக்கு எதிராக, பிரிவினைவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறேன், ராணுவ நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அனுப்புனாங்க. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னு அது திங், அது வந்து ஜூன் மாசம் நடந்தது. இதுல 1984 ஜூன்ல இருந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 3 மாசம், அக்டோபர் மாதம் இந்திரா காந்தியினுடைய பர்சனல் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு வீரர் சத்வந்த் சிங் அண்ட் பியான் சிங் 2 பேர் அவரை படுகொலை செய்தார்கள். அவர்கள் 2 பேரும் சீக்கியர்கள். அவர்கள் வந்து அந்த கோவில்ல ராணுவம் நுழைந்ததை மிகப்பெரிய அவமரியாதையாக கருதினார். மிகப்பெரிய அவமரியாதை. அந்த மாதிரி ஒரு நிகழ்வை எதிர்பார்த்து இந்த சுப்பிரமணிய சுவாமி சபரிமலை கோயிலுக்குள்ள ராணுவ பாதுகாப்போட பெண்களை தரிசனம் செய்வதற்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறார். அவர் வந்து ஆபரேஷன் ப்ளூ ஸ்டாரை பத்தி சொல்லல. இது என்னுடைய அனுமான். நான் கனெக்ட் டாட்ஸ் எப்பவுமே பண்ணுவேன், ரீட் இன் பிட்வீன் லைன் எப்பவுமே செய்வேன். அதன் மூலமாக நான் கனெக்ட் பண்றேன். சரி, இதனால என்ன ஆகுது சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து எப்படி பொற்கோவில ராணுவத்தை அனுப்பினாங்களோ அதே மாதிரி சபரிமலைக்குள்ளே ராணுவத்தை அனுப்பிட்டாங்க. என்ன ஆகும்? இந்துக்களுடைய உணர்வு அழித்து ஒழிக்கப்பட்டு விடும். அப்ப உடனே கோபம் எல்லாம் யார் மேல திரும்புன்றீங்க? ஏன்னா ஸ்டேட் போலீஸ் செய்யல, கேரளா மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த கம்யூனிஸ்டுடைய போலீஸ் அதை செய்யல. மத்தியில் ஆளக்கூடிய மோடி அரசாங்கத்தினுடைய ராணுவம் கோவில் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு பரப்புரை செய்யும். அந்த மாதிரி பரப்புரை செய்யப்படும் போது ஏதோ ஓரளவுக்கு நம்ம சொல்லலாம், சார் பெரும்பான்மையான மக்கள் இந்த நாட்டுல இந்துக்கள் தானே, அவங்க தானே சிறுபான்மையா இருந்து பாஜகவுக்கு ஓட்டு அளிக்கிறாங்க, மோடியை தேர்ந்தெடுக்கிறாங்க, அண்ணாமலைக்கு ஓட்டு போடுறாங்க. அண்ணாமலை எங்க ஓட்டு போட்டாங்க? தான் தோற்கடிச்சிட்டாங்க. அது திமுகவினுடைய தகுடுதத்தம், தேர்தல் தில்லு முள்ளுன்னு இவங்க எல்லாம் சொல்றாங்க. தேர்தல்ல முறைகேடு, திருட்டு அப்படிலாம் பேச. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக நடந்த வாக்கு திருட்டும் அந்த லிஸ்டில இருந்து 1 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதும் இதெல்லாம் தேர்தல் முறைகேடு இல்லைங்களா? அப்படியே பெரிய அப்படியே சத்தியவானுடைய ஹரிச்சந்திரன் நிகழ்வுகளா என்ன இவங்கெல்லாம்? அதனால இருக்கிற கொஞ்ச நஞ்சம் இந்துக்கள் ஓட்டையும் பிளவுபடுத்தணும். கேரளா கொஞ்சம் கொஞ்சமா கையை விட்டு போய்கிட்டு இருக்கு. யாரு கையில இருந்து? காங்கிரஸ் கையில இருந்து போயிட்டு இருக்கு, கம்யூனிஸ்ட் கையில இருந்து போயிட்டு. 2 C Congress communist CC, இந்த 2 சி அதுக்கு முன்னாடி இருக்கிற பி வரப்போகுது. அது மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பாஜகவுக்கு விழக்கூடிய இந்துக்கள் ஓட்டையும் அடித்து ஒழித்து விட வேண்டும் என்பதுதான் மறைமுகமான பிளான், ஸ்ட்ராட்டஜி. சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ரொம்ப சாதுரியமா நினைச்சுக்கிட்டு காய்களை, ஆனா அவரை விட சாதுரியமானவர், புத்திசாலித்தனமானவர் அமித்ஷாவும் சரி, மோடி அவர்களும் சரி, பாஜக பல தலைவர்களும் சரி. அப்ப என்னாச்சு? ராணுவம் என்ன சாதாரண இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கூட, CISF சொல்லுவாங்கல்ல, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இந்த ஏர்போர்ட்ல எல்லாம் அவங்க தான் பாதுகாப்பு, அவங்கள கூட அனுப்பல அமித்ஷா. ஸோ இதுல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து காப்பாற்றும். ஆனா இந்த நிகழ்வை மிக மிக ஆதரிச்சு பதிவுகள்லாம் போட்டு அவர் என்ன சொன்னாரு தெரியுமா சுப்பிரமணிய சுவாமி அந்த சமயத்துல? இந்த மாதிரி பெண்கள் கோவிலுக்குள்ள உள்ள போவது, குறிப்பா சபரிமலையில எந்த போகக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல போகணும். ஏங்க போகணும்னு சொல்ற கோவிலுக்கு போக மாட்டேங்கிறாங்க. எத்தனையோ கோவில் இருக்கு, அது ஏன் இந்த இடத்துல மட்டும்? ஏன்னா அங்க போக கூடாதுன்னு சொன்னாங்களாம், அதனால நாங்க போய் காமிப்போம். இது என்ன அந்த மாதிரி நடந்ததுக்கு அதுக்கு வந்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, சுப்பிரமணிய சுவாமி, பெண்கள் இந்த மாதிரி சபரிமலை கோவிலுக்குள்ள போவது இந்து மதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மறுமலர்ச்சின்னு, ரெனைசன்ஸ் அப்படின்னாரு அவர். நீங்க பாருங்க, பத்திரிகையில செய்திகள்லாம் இருக்கு. அந்த செய்தி அப்ப படிக்கும் போதே நான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சிருந்தேன், என்னைக்காவது இது உபயோகப்படும் அப்படின்னு. செய்தி சேகரிப்புல எனக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கு, அதை செஞ்சிருந்தேன். இன்னைக்கு பாருங்க அவருடைய முகத்தை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி பல பேர் பாஜகவுக்கு உள்ளேயே இருக்காங்க. பாஜகவுக்கு உள்ளேயே இருக்கிறவங்க தான் சில பேர் அண்ணாமலைக்கு எதிராக செயல்பட்டார். இந்த இடத்துல நான் குறிப்பா இன்னொரு விஷயத்தையும் அவங்க கூட போன ஒரு வீடியோல, அண்ணாமலை அவர்களை பற்றிய வீடியோல, பிராமணர்கள் இந்த மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு உந்துதல் பேர்ல ஒரு அரசியல் கட்சி தலைவர் பாரதியாரை பற்றி போற்றி புகழ்ந்ததுல அதுல ஒரு மாதிரி நெகிழ்ந்து போய் விழுந்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் எல்லா பிராமின்ஸையும் உடனே அதுக்காக அவங்க எல்லாருமே அண்ணாமலைக்கு எதிராக முதல்ல என்ன சொன்னாங்கன்னா அண்ணாமலை பிராமின்ஸ்க்கு எதிராக வரணும். அப்புறம் என்ன பண்ணாங்க, ஐயோ இது என்னடா இது, இவர் வந்து நான் வேதம் படித்தவர்கள் மரியாதை செய்வேன் அப்படின்லாம் சொன்ன உடனே, ஸ்ரீரங்கம் கோயில் பத்தி பேசின உடனே, அறநிலையத்துறை பேசின உடனே பிராமணர்கள் அண்ணாமலைக்கு எதிரின்னு மாத்திட்டாங்க. இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல, பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் சில பேர் அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அது வந்து எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்காங்க. அது என்னுடைய பார்வை என்னன்னா, இவங்க வந்து பிராமின்ஸுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறுபான்மையான ஒரு கூட்டம். அது அந்த ஓட்டு வந்துதான் ஜெயிக்கணுமா அப்படின்னா அதுவும் தேவைங்கிற ஆங்கிள் தான் நான் ஒரு ஆதங்கத்தோட அந்த பதிவை போட்டேன். சரி, இப்ப அதே மாதிரி எல்லாருமே கிடையாது. நான் திருப்பி திருப்பி அந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன், எல்லா கம்யூனிட்டிலையுமே சில சதவிகித மக்கள் எதிராகத்தான் செயல்படுவாங்க. ஏன்னா நாம 60 ஆண்டு காலமாக நாம் மூளைச்சலவை செய்யப்பட்டவர்கள். அதுல இருந்து வெளியே வரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 வருஷமாவது ஆகும். அந்த மாதிரிதான் அது. சரி, இது வந்து முக்கியமான செய்தி. இந்த மாதிரி சுப்பிரமணிய சுவாமி பல விஷயங்கள். அதனாலதான் அந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவருடைய ரோல் அப்படிங்கிறது வந்து ஒரு மறைமுகமாக சோனியா காந்தி ஃபேமிலிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியதா தான் தெளிவான உண்மைகள் தெரிய வந்தது. அவர் அந்த மாதிரி நிலைப்பாடுல தான் இருந்தார். அதே மாதிரி அந்த கேஸ் அவர் முன்னெடுக்கவே விடல. அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா, டெல்லி போலீஸினுடைய எக்கனாமிக் அஃபென்ஸ் விங் தனியா ஒரு எஃப்ஐஆர் போட்டு அதன் மூலமாக இப்ப சுப்பிரமணிய சுவாமி முழுமுற்றாக அந்த கேஸ்ல இருந்து வெளியே போனாலும் கேஸ் நிற்கும், தொடர்ந்து நடத்தப்படும். அந்த மாதிரி. இது மாதிரி அவர் பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. நிறைய இடத்துல நிறைய குழப்பங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா வெளியில வந்து தான் ஒரு பெரிய இந்து சாம்ராட், விராட் ஹிந்து அப்படின்லாம் சொல்லுவாங்க ஹிந்தில. அந்த மாதிரிலாம் அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டார். எல்லாமே பொய், எல்லாமே தகுடு தத்துவம், எல்லாமே பித்தலாட்டம், எல்லாமே ஏமாற்று வேலை அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய திரைய முகத்திரை கிழிப்பதற்காகத்தான் இந்த மாதிரி எக்ஸ்போஷர்ஸ் அப்படிங்கிறது, connect the dot through exposure, அந்த மாதிரி ஒரு சீரீஸா இதை மாதிரி நான் செஞ்சுட்டு வரேன். ஸோ இதுல சுப்பிரமணிய சுவாமியினுடைய இன்னொரு நடவடிக்கை எப்படி நமக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கு முன்னாடி பலதும் இருந்திருக்கு. ராமர் கோயில் பத்தி இருக்கும், ராமசேதுவை பத்தி இருக்கும், இது மாதிரி நிறைய கைலாஷ் மானசரோவர் இஷ்யூ எல்லாத்த பத்தியும் நம்ம நிறைய பார்த்தோம். ஸோ இதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். இதுக்கு அடுத்த வீடியோல அவர் மோடி மேல வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அவதூறு என்ன, அதை எந்த மாதிரி ஒரு குயுக்தியான முறையில செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.